Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலேயே ஸ்கூல் டியூட்டிக்கு கிளம்பியாச்சு. என்ன பனி பெய்யுது, பின்னாடி தெரியுதா? அப்படியே பனி இறங்குறது. இவ்வளோ நாள் இந்த அளவுக்கு பனி பெய்யல, இன்றைக்கி பெய்யுது. என்ன காரணமாக இருக்கும்? மழை கூட பெய்யல. மழை பெஞ்சது முந்தா நேற்று, ஆனால் பனி இன்னைக்கு இறங்குது. இன்றைக்கி வந்து தைப்பூசம், ஒருவேளை முருகன் அருளால் பனி இறங்குதா என்னன்னு தெரியல. இந்த பனிலையும் சில பேர் கார் கழுவின்னு இருப்பாங்க. முருகன், அல்லாஹ், ஜீசஸ் எல்லாரையும் கும்பிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம். முருகா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பேட்ரி வாங்கி ஒரு அஞ்சு மாதம் முடிஞ்சாலே பயம் வந்துடுது எனக்கு. ஏன்னா என்னோடய காரில் ஏழு மாதம் இல்லை எட்டு மாதம் தான் பேட்ரி தங்குது, அதுக்கப்புறம் தங்க மாட்டேங்குது. சரி, பசங்க வந்தப்புறம் ஸ்கூலு இட்டுன்னு போயிட்டு வரலாம். அதுக்கப்புறம் என்னென்ன வேலை வருது, எப்படி இன்றைக்கி வேலை வருமா இல்லையா, ஓனர் போயிட்டார், வேலை அதுக்கப்புறம் கரெக்டாக அதிகமாக வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். பசங்களை இட்டுன்னு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சின்னு ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துட்டேன். முக்கியமான இடம் எதுன்னு கேட்டால் என்னுடைய சிவில் ஐடி புது கார்டு எடுத்துன்னு போகிறதுக்கு வந்திருக்கேன். பழைய கார்டு முடிஞ்சு இப்போ ஒரு பத்து நாள் ஆகுது. நேற்று நைட்டு மெசேஜ் அனுப்புனார் குமார், உன்னோட ஐடி கார்டு வந்து ரினியூல் ஆகிடுச்சு, நான் நம்பர் அனுப்புகிறேன், அந்த நம்பரில் போய் உன்னோட புது கார்டு எடுத்துக்கோ அப்படின்ட்டு போய் எடுத்துன்னு வரலாம். அங்கே உள்ளெல்லாம் போய் கேமராவில் காட்ட முடியாது, அதனால் இங்கே சொல்கிறேன். எடுத்துன்னு வந்துட்டு இன்னொரு ஒரு தகவலும் சொல்கிறேன். அது இருக்குது பாருங்கள், எங்கே தான் போய் எடுத்துன்னு வரணும். இது என்னன்னு போட்டிருக்குன்னா the public authority for civil information அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல தான் போய் எடுத்துன்னு வரணும். இங்கிலீஷ் தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. நாங்கள் ஜாராவில் எங்கே இருக்குன்னா அந்த பேஷன் மால் இல்லைன்னா வந்து இந்த அல்னா சார் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடி இருக்குது. உள்ளே போய் எடுத்துன்னு வரலாம். புது ஐடி கார்டு வந்துடுச்சு. ஒன் இயருக்கு ரினியூல் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன் இயருக்கு ரினியூல் பண்ணுறதுக்கு அஞ்சு தினார். திருப்பியும் ஒரு வருஷம் முடிஞ்சிச்சுன்னா திருப்பியும் அவர்கிட்ட சொல்லணும், ஓனர் அவங்க தம்பிகிட்ட ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. கரெக்டாக நம்மளுக்கு அது ரினியூல் பண்ணோன்னா எந்த மிஷினில் நம்மளோட கார்டு எடுக்கணும் அப்படின்ட்டு அந்த நம்பர் வந்துடும் அந்த மெசேஜில். அந்த மெசேஜ் சைடில் போடுறேன் நான். கரெக்டாக அந்த நம்பரில் போயிட்டு இப்போ ஏடிஎம் ஏடிஎம் கார்டு மாதிரி தான் நம்மளோட சிவில் ஐடியும் அந்த சிம்மில் இருக்குது இல்லையா, அந்த சிம்போ ஏதோ மாதிரி வருமே அதே போல் இருக்கும். அது வந்து க எப்படி இருக்குன்னா மேல் பக்கம் பார்த்தா மாரி அது வந்து நம்ம பக்கம் இருக்கணும். அந்த சிம்மு இது பார்த்து வந்து நம்ம பக்கம் இருக்கணும். அந்த மிஷின் உள்ள வச்சுட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுன்னா புது ஐடி கார்டு வந்துடும். அதிலே ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருப்பாங்க முன்னாடியே, எந்த டைப்பில் நம்ம வந்து கார்டு உள்ளே சொருகணும் அப்படின்ட்டு. மாற்றி சொருகுனா கார்டு வராது. ஸ்கூலுக்கு வந்திருக்கேன், ஆனால் ஒரு நண்பர்களும் இல்லை, யார் என் தம்பி ஒருத்தன் வந்து நீ கார் நிப்பாட்டுறான் போல் தெரியுது, அவன் தான் நிப்பாட்டுறான். நண்பர்களாக வந்தால் தானே ஒருத்தவங்க ஒருத்தவங்க கலாய்ச்சிக்கின்னு இந்த இருக்கிற இந்த ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்க மாட்டோம், ஒரு அரை மணி நேரம் இருப்போம். அந்த அரை மணி நேரம் சந்தோஷமாக அந்த பழைய கதையெல்லாம் பேசிக்கின்னு நான் போடுற வீடியோ வச்சு கலாய்ச்சிக்கின்னு போகிறதே தெரியுது. அப்புறம் ரூமில் போயிட்டா பால் அடைஞ்ச அந்த ரூமுக்குள்ளே இருக்க வேண்டியது தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், பசங்க வந்த அப்புறம் இட்டுன்னு வீட்டுக்கு போவோம். இன்றைக்கி லஞ்சு கொஞ்சம் எதனா ஸ்பெஷலாக வருமா என்னான்னு தெரியல, பார்க்கலாம். லஞ்சு வந்திருக்கு, சாப்பிட்லாம். அப்புறம் அந்த சாப்பாடு சிக்கன் சாம்பார் கொஞ்சமாக பிசைஞ்சி கொஞ்சம் சிக்கனை புட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. அடித்து நாக் அவுட் பண்ணுவோம். ஓனர் அவங்க தம்பி என்ன நினச்சாலும் தெரில, இங்கே பின்னாடி போட்டு வச்சிருந்த சோஃபா எல்லாம் ஒரு வண்டி வர வச்சு ஏற்றி அனுப்பி விட்டாரு. இங்கே பெரும்பாலும் அந்த குவைத்திங்க அப்படி தான் பண்ணுவாங்க. இந்த சோஃபா செட்டு இல்லை bench, stool, dining table, fridge, அதுமாரி இந்த கீழே போடுற மேட்டு, அதுமாரி அதிகம் பொருள் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா புதுசாக வாங்க போகிறாங்கன்னா அந்த பழைய பொருள் ஏதாவது ஒரு வண்டி வர வச்சு அந்த வண்டிக்காரங்களை ஏற்றி எடுத்துன்னு போய் எங்கன்னா கொடுக்க சொல்கிறாங்க. அந்த வண்டிக்காரருக்கு இவங்க காசு கொடுப்பாங்க. இப்போ எங்கள் ஓனர் வந்து இந்த சோஃபாலாம் எடுத்துன்னு போகிறதுக்கு, சாரி எங்கள் ஓனரோட தம்பி வந்து ஒரு இருபது பத்து அப்படின்னு சொல்லிட்டு எண்ணின்னு இருந்தார். எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது நாற்பத்தி நாலு கிட்ட கொடுத்துருப்பாரு. இந்த பொருளெல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்க. வந்து உக்கார முடியாது, படுக்க முடியாது, கீழே தான் உக்காரணும். புதுசாக என்ன மாற்ற போகிறாரா என்னன்னு தெரில. இந்த கீழே இருக்கிற மேட்டெல்லாம் ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியல, பார்க்கலாம். எங்களுக்கும் இல்லை, அவங்களே வந்து அவங்களே எடுத்துன்னு போயிட்டாங்க. எங்களுக்கு சும்மா இப்படி தொட்டு வைக்கிற வேலை கூட கிடையாது. அப்புறம் கடைசி ஓனர் அவங்க தம்பி கூப்பிட்டு இந்த கீழே இந்த பொருள் அந்த சின்ன சின்னதாக உக்காரத்துக்கு இருக்குது, அந்த பொருள் மட்டும் அந்த ரூமில் இருந்துச்சு ஒரு ரூமில், அதை எடுத்துன்னு வந்து இங்கே வச்சிருங்க குமார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் அதை மட்டும் எடுத்து வந்து வச்சோம். அப்புறம் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு அவர் போயின்னுட்டார். என்ன பண்ணுறது, இன்றைக்கி வேலை எதுவும் வரல, நைட்டு டின்னரும் எதுவும் இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு எதனா வேலை வருதான்னு பார்ப்போம். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். பாய்.